இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
எனக்கு தேவன்கிட்ட இருந்து ஏதாவது கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலும் சின்ன வயசுல நம்மள பெரும்பாலோர் கேட்டிருக்கிறத நானும் கேட்டிருக்கேன். ஆண்டவரே, எனக்கு நீர் ஒரு வார்த்தையை மட்டும் காட்டும். நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். தேவனால சுவிசேஷ பணிக்காக அழைக்கப்பட்டவங்க நாம் அனைவரும் மற்ற ஜனங்களை அவரோடு இணைக்க, அவர்களுக்கு தேவனை அறிமுகப்படுத்த மற்றும் அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கோம். அப்படி இங்க எல்லாருக்கும் ஒரு சுவிசேஷ பணி இருக்கு. அதை நான் மேடையில நின்னதுக்காக மட்டும் இல்ல, நீங்க கீழே இருக்கிறதுனால மட்டும் இல்ல. உண்மையா சொல்லணும்னா உலகம் முழுவதும் இங்க மேடையில நிக்கிற சிலரை விட நீங்க தான் அதிகம் முக்கியமானவங்க. ஏன்னா மற்ற மக்களுக்கு உண்மையிலேயே இயேசு தேவைப்படும் இடங்கள்ல இருக்கிறவங்களும் நீங்க தான். இயேசுவை தேடுறவங்கள அநேகர் இன்னைக்கு இங்க உட்கார்ந்திருக்கல. நான் அநேக ஆண்டுகளா இதை மக்கள்கிட்ட கொண்டு போக முயற்சி பண்ணிக்கிட்டு வர்றேன். ஏன்னா நாம தேவனுக்கான தூதர்கள். விரிவாக்க வேதத்துல ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாய் இருந்துன்னு சொல்கிறது. இது மிகப்பெரிய விசேஷம் இல்லையா? ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்கான ஸ்தானாதிபதிகள். ஆகவே உங்கள் சுய உலகம் என்று சொல்லப்படும் பகுதியின் பொறுப்பாளி நீங்கள்தான். அது எதுவாக இருந்தாலும். வேலையில் உங்களுக்கு தெரிந்தவர்கள், மளிகை கடையில் நீங்கள் சந்திக்கும் நபர்கள், உடற்பயிற்சி கூடத்தில் நீங்கள் சந்திக்கும் நபர்கள், நீங்கள் எங்க போனாலும் தேவனை பிரதிபலிக்கிறது உங்களுக்கு மிக முக்கியம். இப்படி சொல்றதுனால நீங்க எல்லாருக்கும் பிரசங்கிக்க வேணும்னு அது அர்த்தப்படுத்துறதே இல்லை. அது எல்லாருக்கும் வசதியாகவும் இருக்காது. இந்த விஷயம் பலருக்கு சௌகரியமா இருக்காதுன்னு தெரியும். ஆனா தேவன் கதவை திறந்தால், ஏதேனும் ஒருவரோடு உங்களுக்கு பேச வாய்ப்பு கிடைத்தால் அதை துணிச்சலாக செய்ய வேண்டுவதுதான் முக்கியம். நம்ம ஒரு வார்த்தை கூட சொல்லாம மிகப்பெரிய செய்தி அறிவிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆமென். இன்றைய காலகட்டத்தில் நாம கிறிஸ்தவர்களா வாழும்போது உலகத்துல மோசமான, அசிங்கமான, அருவருப்பான மனிதர்களை பார்க்கும்போது நாம நம்முடைய தயவை அவங்களுக்கு காட்டி, அவங்கள பார்த்து சிரிச்சு, அவங்கள பாராட்டி, அவங்களுக்கு ஒரு நல்ல விதத்துல உதவி செய்யறது தான் மிகவும் நல்லது. இப்படி கதவுகள் திறக்கப்படும் போது சீக்கிரம் கிறிஸ்து உங்கள் இரட்சகர் என்றும் அவர்தான் உங்களுக்கு இந்த காரியங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தார் என்றும் அவர்களுக்கு எளிதாக பகிர முடியும். அதுக்கு பிறகு அவங்களோட பேசி ஆலயத்துக்கு அழைக்கவும், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தில் கலந்துக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். ஆமேன். இப்படித்தான் நீங்க போற இடத்துலலாம் தேவனை பிரதிபலிக்க முடியும். நம்ம எல்லாருக்குமான தேவனுடைய சித்தம் அவருடைய வார்த்தையில தான் இருக்கு.
அநேக நேரம் நாம செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னா, ஒருவேளை உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சு வேலை செஞ்சிட்டு இருக்கிறதா எடுத்துக்கங்களேன். ஆனாலும் ஒரு புதிய வேலையை யாராவது பரிந்துரை பண்ணாங்கன்னா அப்ப சரியா என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா புது வேலையில கொஞ்சம் கூடுதலா சம்பளம் கிடைக்கலாம். ஆனா நீங்க இருக்கிற இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததால இடையிடையே உங்க மனசு குழப்பமா அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். சரி, அதுக்கு என்ன செய்யணும்? இந்த புதிய வேலையை எடுக்கணுமா வேணாமா? இப்ப இருக்கிற இடத்துல இருந்துடலாமா இல்ல புது வேலைக்கு போலாமா? ஆண்டவரே, நீங்க என்ன செய்ய போறீங்க என்ன செய்ய போறீங்க? இப்படி கொஞ்சம் மைண்டை செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிலருக்கு இது கொஞ்சம் வித்தியாசமான ஒன்றா தோணலாம். தேவன் இதுக்கெல்லாம் கவலைப்படாமலே இருக்கலாம். இதுதாங்க விஷயம். தேவன் நம்ம வாழ்க்கையில நிறைய சுதந்திரத்தை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் நம்மளையே முடிவெடுக்க வைக்கிறாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். சுமார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் கொஞ்சம் முகப்பொழிவு பண்ணி, நான் சொன்னதுல சந்தோஷப்படுங்க. ஏன்னா அப்படி செய்யலைன்னா இப்ப ரொம்ப அழகா இருந்திருக்க மாட்டேன். உண்மைதான். நான் உங்க எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அதனால இது முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி. ஆனா இது இப்பெல்லாம் ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட இப்படி ஜெபம் செஞ்சேன். ஆண்டவரே, இது சரியா? நீங்க இதை செய்ய விரும்புறீங்களா? இதை செய்யக்கூடாதா? நான் தவறா எதுவும் செய்யக்கூடாதுன்னு ஜெபிச்சேன். கடைசியா ஆண்டவர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? ஒருவேளை உங்களை ஒரு சிலருக்கு தோணும், இல்ல அப்படி கடவுள் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா நம்ம கிட்ட தான் யோசனை தவறா இருக்கும். நாம செய்யற ஒவ்வொரு அசைவுக்கும் தேவன்கிட்ட இருந்து வார்த்தையை பெறணும்னு நாம நினைக்கிறோம். ஆனா அவ்வளவு அவசியம் இல்லை. உங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் இருக்கார். என்னோட பசங்களாம் இப்ப வளர்ந்துருக்காங்க. அவங்க பண்ற ஒவ்வொரு சின்ன அசைவையும் சரி செய்ய நான் அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. அவங்க வளரும்போது கத்துக் கொடுத்த விஷயங்களை கடைபிடிச்சு அவங்களே செய்வாங்க. அதைத்தான் தேவன் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு. நீங்க ஒரு முதிர்ந்த கிறிஸ்தவரா மாறும்போது அவர் உங்களுக்கு சொல்றதை விட ஒரு குழந்தை கிறிஸ்தவரா நீங்க இருந்தப்போ உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பாரு. சில சமயம் நீங்க தேவனோட நெருங்கி நடந்தா கூட அவர்கிட்ட வித்தியாசம் குறைஞ்சது மாதிரி தோணும். நான் இதை முன்னாடியே அனுபவிச்சிருக்கேன். என் வாழ்க்கையில சாமானியமா நடக்க முடியாத விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு தேவன்கிட்ட இருந்து ஏதாவது கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலும் சின்ன வயசுல நம்மள பெரும்பாலோர் கேட்டிருக்கிறத நானும் கேட்டிருக்கேன். ஆண்டவரே, எனக்கு நீர் ஒரு வார்த்தையை மட்டும் காட்டும். அந்த சமயங்கள்ல ரொம்ப அற்புதமான சில விஷயங்களை பெற்றிருக்கேன். அதை டேவ்கிட்ட எடுத்துட்டு போய் நான் இதுக்காக ஜெபிச்சு என் வேதத்தை திறந்தப்போ அதுல பரிசுத்த ஆவியானவர் தேவன் என்கிட்ட இதை பேசினாருன்னு சொல்லுவேன். அதுக்கு அவரு, நீ என்ன கேலி செய்றியா, வேடிக்கையா இருக்குன்னு சொல்லுவாரு. அதே நமக்கு எதிரானவங்களுக்கு வேணும்னா, துன்மார்க்கனுக்கு ஐயோ அவனுக்கு கேடு உண்டாகும். அட, இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு இன்னொரு விதத்துல தெரிஞ்சுக்கணும்னு இருந்துச்சு.
<laughs> ஏன் தெரியுமா? நாம தேவனில் வளரும்போது நாம் அவருடைய வார்த்தையிலும் அவருடைய ஆவியிலும் அவருடைய குணத்திலும் நடக்க வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கிறார். நாம நம்ம எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கறத பழக்கமா கத்து தந்திருக்கோம். அதனால இப்ப அவங்களுக்கு கொடுப்பது குறித்து நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்க, இல்ல அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னு அவங்க கிட்ட கேட்க மாட்டோம். அவங்க எல்லாம் தாராளமா கொடுக்குறவங்களா இருக்காங்க. நேர்மைங்கிறது எப்பவுமே முக்கியமான ஒரு பெரிய விஷயம். அதுலயே நம்ம குழந்தைகளுக்கு தங்களுடைய வார்த்தையை கடைபிடிக்க கற்றுக் கொடுத்துருக்கோம். அதனால அவங்கள அப்படி பார்க்கறது சுவாரஸ்யமா இருக்கும். அவங்க தங்களுடைய வார்த்தையை நிறைவேற்றுறாங்க. வேதம் சொல்கிறது, ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். நம்முடைய உலகத்துல இன்னைய காலகட்டத்துல மக்கள் தங்கள் வார்த்தையை காக்க தொடங்கினா என்ன ஆகும்? கிறிஸ்தவர்களும் பல நேரங்களில் உலகத்துல உள்ளவங்களை போலவே அநேக தடவை இதே தவறு செய்யறாங்க. பதிவு செய்து காட்டாம இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறோம். நான் அடுத்த வாரம் உங்களோட பேசுறேன்னு சொல்லி அடுத்த வாரம் அழைக்காம மறந்துடுறோம். உண்மையிலேயே அது அவங்கள விட்டு விலகிறதுக்கும் தவிர்க்கிறதுக்கும் ஒரு வழியா மாறுது. நாம யாரையாவது அழைக்கிறோம்னு சொன்னா அவங்கள அழைச்சு பேசிடணும். ஆமேன். இப்ப நீங்க எல்லாரும் நினைப்பீங்களே, எனக்கு நிறைய ஃபோன் கால் வந்தது, திரும்ப உங்களுக்கு பண்ணணும். ஆனா ஒரு சூழ்நிலையில இது கூட நம்ம தேவனை பிரதிபலிக்கிறதுக்கான ஒரு வழி. தேவன் எப்போதாவது நம்ம கிட்ட ஒன்ன சொல்லிட்டு அதை செய்யாம போயிடுவார் நம்ம நினைக்கிறோமா? இல்லையே. அதனால நாமும் அதை செய்யக்கூடாது. அதனால நான் என் பிள்ளைகளுக்கு தங்களுடைய சொந்த முடிவுகளை அவங்களே எடுக்க அனுமதி தந்திருக்கேன். அவங்க காரியத்திலிருந்து விலகி இருக்கேன். பல நேரங்கள்ல தேவன் உங்களுக்கே உங்களுடைய முடிவுகளை எடுக்க அனுமதிக்கிறாரு. தேவனை நேசிங்க, பிறகு நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு. அகஸ்டின் சொன்னதை நான் விரும்புறேன். நீங்க உண்மையிலேயும் உண்மையாவே தேவனை நேசிச்சா அவர் செய்ய விரும்பாத எந்த காரியத்தையும் செய்ய மாட்டீங்க. இது எல்லாம் உங்க உள்ளத்தை பொறுத்தது. உங்க உள்ளம் சரியா இருந்தா தேவன் எனக்கு செய்ய விரும்பாத உலகத்துல எதையுமே செய்ய எந்த நேரத்திலையும் நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா நான் செய்யக்கூடாதுன்னு தேவன் விரும்பாத விஷயங்களை நான் செஞ்சிருக்கேன். அது என் வாழ்க்கையில ரொம்பவும் சோகமான நேரமா இருந்திருக்கு. நான் செய்யக்கூடாதுன்னு தேவன் விரும்பாத ஒன்னை சமாளிக்க முயற்சிக்கிறதை விட சோகமானது எதுவுமே இல்லை. அது கஷ்டமான வேலை, தொடங்கினா அதை முடிக்கணும். ஆக நீங்க எப்போ ஒரு படி முன்னேறுவதுன்னு கவனிக்கணும். அது தேவனுடைய திட்டம் தானாங்கிறத முதல்ல உறுதி செஞ்சுக்கணும். ஆனா நீங்க தவறு செஞ்சா அதுவும் பரவாயில்ல, ஏன்னா அதுல தேவன் திரும்ப உங்களை சரியான பாதைக்கு கொண்டு வந்துருவாரு. ஆமேன். ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நான் தேவன்கிட்ட இருந்து என்னுடைய ஒவ்வொரு நிலையிலையும் எந்த ஒரு விசேஷமான வார்த்தையை பெறணுங்கிறது தேவையில்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து எனக்கு ரொம்பவும் ஆறுதலா இருந்தது. உண்மையிலேயே என்னால ஒரு முடிவை எடுக்க முடியும். அதுலேயே தேவன் என்ன நம்புறாரு.
முடிவுகளை எடுக்கிறதுல தேவன் உங்களை நம்புறாரு. ஆக இந்த புதிய வேலைக்கு போகணுமா இல்லை இங்க இந்த வேலையில இருந்தணுமான்றத என்னால தீர்மானிக்க முடியும். நான் எப்படி முடிவு செய்யணும் ஜாய்ஸ்ன்னு கேட்கலாம். நீங்க உட்கார்ந்து ஒவ்வொரு வேலைக்குமான நன்மை தீமை அம்சங்களை எழுதி அதை சரி பார்க்கலாம். அதை உங்க பரந்த பார்வையில பாருங்க. நான் இங்க வேலை செய்ய போனா கொஞ்சம் அதிக சம்பளம் கிடைக்கும். அது என் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துல இருந்தது. ஆனா உண்மையிலேயே இங்க நான் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் அங்க இருக்கிற எல்லாரையுமே நேசிக்கிறேன். அங்க எனக்கு கொஞ்சம் கூடுதல் பணம் கிடைக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் நான் விட்டுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல மதிப்பா இருக்குமா? சில சமயம் நீங்களே உங்களுக்குள்ள பேசிக்கிங்க. அப்ப தேவன் அந்த உரையாடலின் மத்தியிலிருந்து உங்களை ஒரு நல்ல தீர்மானத்துக்கு கொண்டு வருவாரு. எதுலையுமே இறங்கி தீர்மானம் எடுக்க பயப்படாதீங்க, தயங்காதீங்க. எதுலையும் இறங்குறதுக்கு சிலர் ரொம்ப பயப்படுறதால நிறைய பேர் தாங்கள் என்ன செய்யணுங்கிறத கண்டுக்கிறது இல்ல. தேவ கிருபையை எப்படி அங்கீகரிப்பதுங்கிறதையும் அது இல்லாத போது அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறதையும் மெதுவா நாம கத்துக்கணும். இது உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். வாழ்நாள் முழுதும் நீங்க செய்யற சில விஷயங்கள் இருக்கு. விஷயங்களை நிறுத்த காலங்கள் வரும். எதையாவது நிறுத்தணும்னு தேவன் விரும்பினா அவருடைய கிருபை அதை நிறுத்திடும். அதை எப்படி உணரணுங்கிறத நீங்க கத்துக்கிட்டா, அது என்னன்னு தெரிஞ்சா, தேவன் அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் பத்து வருஷங்களுக்கு பிறகும் அதை செய்ய முயற்சிக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் தரேன். அநேக வருஷங்களா ஒவ்வொரு வருஷமும் நான் நாட்டை விட்டு வெளியே பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வருஷத்துக்கு மூணு முறை, மூணு வாரங்களுக்கு ஒரு முறைன்னு. அதை அதிக ஆசையோடு செய்கிறேன். அதுக்காக எதிர்நோக்கி காத்திருக்கேன். வேலை கஷ்டமா இருந்தாலும், ஜெட்லேக் மோசமா இருந்தாலும், உணவு மோசமா இருந்தாலும் அதை நான் ரொம்பவும் ரசிப்பேன். ஒரு தேசத்துல இருபது வருஷங்களுக்கு மேல ஒரு தொலைக்காட்சியில பேசிக்கிட்டு இருந்து அப்புறம் அந்த இடத்துக்கே போய் லட்சக்கணக்கான பேர் என் கூட்டத்துக்கு கூடி வந்ததை பார்க்க பெருமையா இருந்தது. அவங்க எல்லாரும் என்னை தேடி வந்தது அவங்க தொலைக்காட்சி மூலமா என்ன பார்த்ததால தான். அதுல எனக்கு ஒரு நல்ல உணர்வு கிடைச்சது. எவ்வளவு பெரிய தாக்கத்தை தொலைக்காட்சி ஏற்படுத்தி இருக்குன்னு எனக்கு நினைக்க தோணுச்சு. இது சில ஆண்டுகள் அப்படியே போயிட்டு இருந்தது. சுமார் அறுபத்தேழு மிஷன் பயணங்களை விரும்பி செஞ்சிருக்கேன். பிறகு திடீர்னு ஏதோ ஒரு சமயம் இல்ல மெதுவா அப்படியே மிஷன் ட்ரிப் போறது பெருசா எனக்கு ஆர்வம் வரல. அப்புறமா இது இன்னும் மோசமாயிடுச்சு. நான் உண்மையிலேயே அதுக்கு பயப்பட ஆரம்பிச்சேன். நேரடியா சொல்லணும்னா எனக்கு போகவே மனசு இல்லை. ஆனா நான் தொடர்ந்து போனேன். ஏன்னா எல்லாத்துக்கும் மேலா இது வரைக்கும் அதைத்தான் செஞ்சிட்டு வரேன். சில நேரங்கள்ல நாமளும் அப்படித்தானே இருக்கோம். அதைத்தான் நாம செய்யறோம். ஏன் செய்யறோம்னு நமக்கே தெரியல. ஆனா அதைத்தான் தொடர்ந்து செய்யறோம். ஆக ஒரு இடத்துக்கு போய் நாங்க ஒரு மாநாடு நடத்தினோம். அந்த மாநாடு அவ்வளோ சுலபம் இல்லை, ரொம்ப செலவாச்சு. நமக்கான அனுமதியை மறுத்துட்டாங்க. பிறகு எங்களால் அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க முடியல. அவ்வளோ தொலைவுக்கு போய் எதுவுமே செய்ய முடியல. ஒரு தடவை நான் ஒரு இடத்துக்கு போனேன், கம்போடியாவுக்கு. எல்லா ஜனங்களும் அரங்கத்துக்குள்ளே போயிட்டாங்க. அந்த இடத்துல மின்சார கதவுகள் இருந்துச்சு. எல்லாரும் உள்ளே போனதும் மின்சாரத்தை துண்டிச்சாங்க. கதவை திறக்க முடியல, நானும் உள்ளே போக முடியல. மின்சாரம் தொடர்பில் இருந்தாதான் அந்த கதவை திறக்க முடியும். ஆராதனை குழுவும் உள்ள, ஜனங்கள் எல்லாரும் உள்ள, ஆனா நான் மட்டும் உள்ள போக முடியல. அப்ப நான் அரங்கத்துக்குள்ள போக ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க பின்புறத்துல இருக்கிற குப்பைத்தொட்டி மேல ஏறி வேலிக்கு மேல ஏறி குதிக்க விரும்பினா வழியே போக முடியாதுன்னு சொன்னாங்க. நான் குப்பைத்தொட்டி மேல ஏறி வேலிக்கு மேல குதிச்சு உள்ள போனேன். நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இப்படி வேலை எல்லாமே இன்னும் இன்னும் கஷ்டமாயிட்டே போக ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் நான் இந்தியாவில் கருப்பு பட்டியல சேர்க்கப்பட்டேன். யாரோ எங்கேயோ என் பேரை ஒரு நடக்காத லிஸ்ட்ல போட்டாங்க. அப்படின்னா நான் அங்க போகவே முடியாது. பெரிய கதையை சுருக்கி சொல்லணும்னா, ஆண்டவர் என்ன இந்த வேலையை இனிமே செய்ய விரும்பலங்கிறதா. ஆக நான் அந்த முடிவுக்கு வந்தேன். அவர் இதை செய்ய சொல்லும்போது என்னாச்சு தெரியுமா? எல்லாமே சரியா நடந்துச்சு. வாய்ப்புகள் தானா வந்தது, கதவுகள் தானா திறந்தது, எல்லாமே ஒழுங்கா சுலபமா நடந்துச்சு. இவ்வளவு சொல்றேன், யாராவது கேக்குறீங்களா? <laughs> ஆனா அப்புறம் அப்படி ஒவ்வொன்றும் கஷ்டமா ஆக ஆக ஒவ்வொரு விஷயமும் சவால்களா, எந்த ஆதரவும் இல்லாம, ஜெயமும் இல்லாம, அனுமதிகளும் மறுக்கப்பட்டு விசாக்களும் கிடைக்காம இருந்ததால எனக்கு போகவே மனசில்ல. அப்படி இருக்க நான் முடிவெடுத்தேன். கடைசியா நான் விட்டு கொடுக்கவும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நான் செய்யற வேலையை வேற யாராவது செய்ய போறதை பார்த்துட்டு இருக்கணும். அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் ஒரு விஷயத்த நெடுங்காலமா பண்ணிக்கிட்டு வரும்போது அதுக்கு நம்ம அடிமை மாதிரி ஆயிடுறோம். அது எப்படின்னா, நம்மள ஒரு பகுதி அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லும், ஆனா இன்னொரு பகுதி அதை தொடரணும்னு சொல்லும், அதை வேற யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லும். கடைசியா எனக்கு அந்த நேரத்துல எழுபது வயசாயிடுச்சு. நான் முடிவெடுத்தது என்ன தெரியுமா? தேவன் நான் இனிமே இதை பண்ணணும்னு நினைக்கலன்னு நினைச்சேன். காரணம் என்னன்னா, ஒரே காரணம்தான். அது எனக்கு ரொம்ப நேரமும் எனர்ஜியும் எடுத்தது. உங்க வாழ்க்கை முழுக்க ஒரு வரம்புக்கு தான் எனர்ஜி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க எல்லா எனர்ஜியும் இங்க செலவிட்டா அடுத்த படிக்கு போக பலன் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இப்போ எனக்கு எண்பது வயசு ஆகுது. அதனால தேவன் அதை நிறுத்த சொல்லிட்டாரு. ஏன்னா அது என் சரீரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. விமான பயணத்தால் ஏற்படுற உடல்நல பாதிப்புகளை கடக்க அதிக நாட்கள் அதிக காலம் எடுத்தது. ஒரு விஷயத்த உங்களோட நான் பகிர விரும்புறேன். ஒரு முட்டாள் மட்டுமே அவங்க எப்பவும் செய்யறதை எப்ப வேணாலும் செய்ய முடியும்னு நினைப்பானா.
உங்கள சிலருக்கு இதை கேட்கறதுக்காகவே இங்க வந்த தினத்தை அர்த்தமுள்ளதா மாத்திருக்கோம். ஒரு முட்டாள் மட்டுமே தாங்கள் எப்பவும் செய்யறதை எப்ப வேணாலும் செய்ய முடியும்னு நினைப்பான். உங்ககிட்ட இதை சொல்ல விரும்புறேன். தேவன் ஒரு விஷயத்தை முடிச்சிட்டாருன்னா நீங்களும் அதோடு முடிச்சுக்கணும். இல்லைனா அதை தொடர்ந்தா அது அப்புறம் ரொம்ப கஷ்டமான கஷ்டமான கடினமான வேலையாயிடும். நிதானமா இருங்க, நிம்மதியா இருங்க. தேவன் உங்களை என்ன செய்ய விரும்புறாருன்றத கண்டுபிடிக்க முயற்சிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய காரியம் ஆக்காதீங்க. அது மிச்சம் இருக்கிற காலங்களை வீணாக்கிடும். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல பவுல் தன்னுடைய மிஷினரி பயணத்துல இருக்காரு. அவங்க வெவ்வேறு இடங்களுக்கு வெவ்வேறு நகரங்களுக்கு போய்கிட்டு இருக்காங்க. பவுல் தான் போற ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பெரிய ஜெப கூட்டத்தை நடத்தியதா வேதத்துல சொல்லப்படுற எந்த ஒரு இடத்தையும் நான் பார்க்கல. அவர் அப்படியே தான் போனாரு. அதுல சுவாரஸ்யம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தங்களுடைய பயணத்துல இருந்தப்போ இரண்டு இடங்களுக்கு போக முயற்சி செஞ்சப்போ வேதம் பரிசுத்த ஆவியானவர் அவர்களை போக விடாமல் தடுத்தார் அப்படின்னு சொல்லுது. அவர் அவங்கள ஆசியாவுக்கு போக விடல, பித்தினியான்ற நாட்டுக்கும் போக விடல. இதுல ரொம்பவே தனி சுவாரஸ்யம் என்னன்னு பார்த்தா, அவங்க எங்க போகணும்னு தெரிஞ்சுக்க பெரிய ஜபக்கூட்டம்லாம் நடத்தல. அவங்க அப்படியே சும்மா போய்கிட்டே இருந்தாங்க. எப்பவும் எதுவும் சரியா இருக்காது. தவறு எப்ப நடந்ததுன்றதையும் புரிஞ்சுக்கணும். சிலர் ஒரு தவறு பண்ணாம இருக்கணும்ன்ற பயத்துல எதுவும் செய்யாம இருக்கீங்க. நீங்க ஒருபோதும் வெளியே வந்து தவறு செய்ய வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு நான் உங்களை நிம்மதியா இருக்க வைக்க போறேன். நீங்க சில சமயங்களை தவறு செய்வீங்க. அதனால அதை பத்தி கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இனிமேலும் நான் தவறு செஞ்சிருவேனான்னு கேட்க தேவையில்லை. ஒன்னு சொல்றேன், காலப்போக்கில் நீங்க சில சமயங்களை தவறு செய்வீங்க. இது போல ஒரு தோழி என்கிட்ட, நான் குழந்தை பெத்துக்க போறேன், அது வலிக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இனிமே அதை பத்தி நீ பயப்பட்டு பிரயோஜனம் இல்லை, அது வலிக்கத்தான் செய்யும்னு. சில விஷயங்களை ஏத்துக்கிட்டு நாம அதை எட்டி போய் நம்முடைய வாழ்க்கையை தொடர வேண்டியதுதான் முக்கியம். வாழ்க்கையில சில நேரங்கள்ல நாம தவறா நடக்கிற நேரங்கள் இருக்கு. அது ஒரு பூரணவாதிக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்கும். அவங்க சில நேரங்கள்ல தவறா இருக்கிறத ஏத்துக்கிறதுல ரொம்ப பிரச்சனைகளை சந்திப்பாங்க. என்ன தெரியுமா, தவறு செய்யறதுன்றது வாழ்க்கையோட ஒரு பகுதி. சில சமயத்துல நாம சரியா செஞ்ச விஷயங்களை விட நாம தவறா செஞ்ச விஷயங்கள்ல இருந்து தான் நாம அதிகமா கத்துக்கிறோன்றதான் உண்மை. ஆமேன். இப்படித்தான் நான் சில விஷயங்களை தவறு செய்யும் போது நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி வேதம் நமக்கு செய்ய வேண்டிய செயல்களை உணர்த்தும். ஆக நான் உங்களுக்கு பரிந்துரைக்க விரும்புறது என்னன்னா, நீங்க உங்களை தேவனுக்கு அர்ப்பணிக்கணும். ரோமர் பன்னிரெண்டு ஒண்ணுல ஒரு விசேஷ ஜெபம் இருக்கு. அது சொல்லுது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்கள் எல்லாரும் பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை, அறிவு சார்ந்த புத்திசாலித்தனமான. ஆகவே அவர் சொல்கிறார், உங்களுக்குண்டான அனைத்தையும், அது எதுவானாலும் அனைத்தையும் தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று. அனைத்தையும் ஒவ்வொரு காலையிலும் நான் கர்த்தரிடம் என்னிடம் உள்ள அனைத்தும் உம்முடையதுன்னு சொல்வேன். வேதம் சொல்து, அவர் கொண்டிருக்கும் அனைத்தும் நமக்கு சொந்தம்னு. ஆகவே நான் அவர்கிட்ட என்கிட்ட உள்ள அனைத்தும் உம்முடையது, உம்மிடம் உள்ள அனைத்தும் என்னுடையதுன்னு சொல்வேன். உங்க பணம் உங்களுடைய பணம் அல்ல. தேவன் உங்களுக்கு எந்த பணத்தையும் கொடுக்கலனா உங்ககிட்ட எந்த பணமுமே இருக்காது. எல்லாமே உண்மையிலேயே அவருடைய பணம் தான். ஆனா நீங்க அவர்கிட்ட நீர் விரும்பினால் வேண்டான்னு எனக்கு சொல்லுங்கன்னு கேட்கணும். நாம் நம்முடைய பணத்தை வச்சு சில சமயம் கேவலமா நடந்துக்கிறோம் இல்லையா? நேரம். தேவன் உங்களுக்கு நேரம் கொடுக்கலனா உங்களுக்கு எந்த நேரமும் இருக்காது. உங்க நேரத்தை அவருக்கு கொடுங்க. என் நேரத்தை நான் என்ன செய்ய நீர் விரும்புறீன்னு கேளுங்க. உங்க கண்களை உங்க காதுகளை அவருக்கு கொடுங்க. நீங்க என்ன பாக்குறீங்க, நீங்க என்ன கேக்குறீங்க? அவர் உங்களுக்கு காதுகளை தொலைக்காட்சியோ திரைப்படங்களை காட்டுற குப்பைகளையோ பாக்குறதுக்கும் அசுத்தமானவைகளை பாக்குறதுக்கோ கொடுத்தாரான்னா இல்ல. தொலைக்காட்சியில குப்பைகளை பார்க்கவும் படங்கள்ல அசுத்தமான விஷயங்களை கேட்கவும் அவர் காதுகளை உங்களுக்கு கொடுக்கல. நீங்க பார்க்க கூடாதவற்றை பார்க்க அவர் உங்களுக்கு கண்களை கொடுக்கல. அனைத்தையும் தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. இதுதான் அவருக்கு ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிற வழி. பிறகு வேதம் உங்களுக்கு சொல்ற விஷயங்களுக்கு கீழ்ப்படுகிறீங்கன்றத உறுதிப்படுத்திக்கோங்க. எனக்கு ஒரு தோழி இருந்தா, அவ தனிமையில இருந்தா, அவ ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற அழகான பெண்மணி. ஆனா அவ திருமணம் செஞ்சுக்கவே இல்லை. ஆண்டவரே, என் வாழ்க்கையில உமது சித்தம் என்ன ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நீர் என்ன சித்தம் கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிச்சுக்கிட்டு இருந்தா. பிறகு ஒரு நாள் தேவன் சங்கீதம் நூறு வசனம் இரண்டுக்கு கொண்டு போய் வாசிக்க வச்சிருக்காரு. மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்யணும். தேவன் அவளுக்கு சொல்றது இதுதான்னு அவ தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட வாழ்க்கையோட எஞ்சிய பகுதியை அவருக்கு ஒப்பு கொடுக்க விரும்பினா. மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய். இன்று உலகெங்கிலும் உள்ள எத்தனையோ கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் என்னங்கிறது தெரியாம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா அதே சமயம் வேதத்துல உங்களுக்கு சொல்ற சில அடிப்படை விஷயங்களை கூட நீங்க செய்யாம இருக்கீங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்க. இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? திருப்தியோடு இருங்க, போதும் என்று இருங்க. இந்த இரண்டு வார்த்தைகளை ஆராய்ந்தா அவற்றுடைய அர்த்தம் பெரும்பாலும் ஒரே மாதிரி இருக்கும். உங்களை எத்தனை பேர் திருப்தியோட இருக்கீங்க? நாம வாழற மேற்கத்திய சமுதாயம் நம்ம திருப்தி அடையாம வளர்த்துட்டதால நாம எப்பவும் இன்னும் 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 வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்போம். போதும் என்று இருங்கன்னு ஆலயத்துல கத்துக்கிட்ட விஷயங்கள் இருந்தாலும் கூட, சில வருஷங்களுக்கு முன்னால ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னாரு, அப்ப நான் இந்த ஊழியத்துல நல்ல இடத்துல இருந்தேன். அதுக்கும் மேலா இந்த கேள்வி எப்பவுமே என்கிட்ட கேட்பாங்க, இப்போ உங்க தரிசனம் என்ன, அடுத்தது என்னன்னு. இதை கேட்டு நான் சோர்ந்து போயிட்டேன்னு அவங்க எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னா எனக்கு அப்படி ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாரு.
எனக்கு அப்படி ஒண்ணுமே இல்லை. நீங்க பெரியதும் புதிதுமான தரிசனம் இல்லாம ஆவிக்குரிய பிரகாரமா ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி எப்பவுமே மத்தவங்க உங்களை உணர வைப்பாங்க. அது என்னையும் கொஞ்சம் கஷ்டப்படுத்துச்சு. அதனால நான் ஆண்டவர்கிட்ட போய் இதை பத்தி கேட்டேன். ஆமா, ஒருவேளை என்னோட பாதை தப்பா போயிடுச்சான்னு, ஒருவேளை எனக்கு புதுசா ஏதாவது தரிசனம் தேவைப்படுதான்னு நினைச்சேன். ஆனா பாருங்க, அப்பதான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள்னு. எனக்கு கொடுத்த தரிசனத்துல நான் வாழறேன். தேவன் என்ன என்ன செய்ய அழைத்தாரோ அதைத்தான் இப்ப நான் உங்களுக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரேன். அவர் மேல எனக்கு இருக்கிற விசுவாசத்தால் தான் உங்களுக்கு என்னால உதவி செய்ய முடியுது. நீங்க பல நேரங்கள்ல ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அப்ப தேவன் உங்களை அந்த இடத்துல உண்மை உள்ளவங்களா இருக்காங்கன்னு தான் சொல்லுவாரு. ஆனா நிறைய பேரு பிரச்சனை சம்பாதிக்கிறதுக்கே காரணம் என்னன்னா, அவங்க உண்மை உள்ளவங்களா இருக்கிறதுல மட்டுமே திருப்தி அடையிறது இல்லை. அவங்க எப்பவுமே புதுசா ஏதாவது காரியத்தை செய்யணும்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய சொல்றதை மட்டும் செய்யுங்க. அதுக்கான முடிவுகள் உங்க கையில தேவன் கொடுத்திருக்காருங்கிறத மட்டும் நம்புங்க. தேவனுடைய சத்தத்துக்கு உங்க முழு இருதயத்தோடு செவி கொடுங்க. வேதம் சொல்ற பொதுவான விஷயங்களை, பொதுவான காரியங்களை சரியா செய்யறீங்களான்னு நிச்சயம் பண்ணி போதும் என்று இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. இப்ப என்ன சொல்றேன்னு கவனமா கேளுங்க. இங்க நான் முடிவுக்கு வரப்போறேன். நீங்க இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருங்க. நீங்க இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருங்க. ஆமேன். இப்ப கேளுங்க, நீங்க இன்னைக்கு இங்க இருந்துகிட்டு கிறிஸ்துவ உங்க ரட்சகரா ஏத்துக்கொள்ளாதிருந்தா தயவு செஞ்சு ரட்சகரா ஏத்துக்கிற தீர்மானத்தை எடுக்காம வீட்டுக்கு போகாதீங்க. நீங்க இன்னும் அந்த முடிவை எடுக்கலைன்னா இங்க உங்களோட சேர்ந்து நான் ஜெபிக்க விரும்புறேன். வேதம் சொல்வது என்னன்னா, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்ன்னு. தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு நம் பாவங்களை சுமந்து நமக்கான தண்டனையை அவரே ஏற்றுக்கொண்டார். இதை விட நல்ல செய்தி வேற என்ன இருக்க முடியும்? ஆக கேளுங்க, நீங்க இன்னைக்கு இங்கிருந்து ஜாய்ஸ் நான் கிறிஸ்துவை ரட்சகரா ஏத்துக்க விரும்புறேன்னு சொன்னா உங்க கையை மட்டும் உயர்த்தி காட்டுங்க. நான் உங்க இடத்த பாக்குறேன். உங்களை முன்னாடியோ இல்ல வேற எதுக்கோ அழைக்க போறதில்ல. ஸ்தோத்திரம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கையை மேல தூக்கி காட்டுங்க. நான் பாக்குற அளவுக்கு உயரமா அங்கங்க கைகளை பாக்குறேன். இப்போ உங்களோட சேர்ந்து நான் ஜெபிக்க விரும்புறேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் என்னோட சேர்ந்து ஜெபிங்க. அப்பா, நான் உம்மை நேசிக்கிறேன். இயேசுவை அனுப்பியதற்கு நன்றி. இயேசுவே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். நீர் எனக்காக மரித்தீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் பாவங்களுக்கு நீர் விலைக்கிரயம் செலுத்தியிருக்கிறீர். என் வாழ்க்கையில் நீர் வேண்டும்.
என் பாவங்களை மன்னித்து என்னை சுத்திகரியும். இப்போது நான் இருக்கும் வழியில் என்னை அப்படியே ஏற்றுக்கொண்டு நீர் என்னை எப்படி இருக்க விரும்புகிறீரோ அப்படியே என்னை வளைந்து கொள்ளும். நீர் என்னை நேசிக்கிறீர் என்று விசுவாசிக்கிறேன். நான் பரலோகம் வந்து அந்த பயணத்தை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க விரும்புகிறேன். ஆமென். தேவனுக்கு ஒரு பெரிய மகிமையை செலுத்துங்க.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.